சவுல் ராஜா தன்னுடைய வாழ்க்கையில முதலாவதாக இழந்தது யாரை இழந்துட்டார் அப்படின்னா, நல்ல ஒரு தேவ மனிதனை இழந்துட்டாரு. தனக்காக ஜெபிக்கிற ஒரு தேவ மனிதனை இழந்துட்டாரு. தான் தவறு செய்யும் போதெல்லாம் தன்னை தட்டி கொடுத்து, தனக்கு எச்சரிப்பு கொடுத்து, நீ இந்த வழியில போகணும்ன்ற ஒரு நல்ல தேவ மனுஷனை அவர் இழந்துட்டாரு. இந்த இடத்துல நம்பர் டூ, இரண்டாவது இந்த சவுல் ராஜா தன்னுடைய வாழ்க்கையை நஷ்டப்படுத்துறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இரண்டாவது இவர் யாரை இழக்கிறார் அப்படின்னா, தன்னை நேசித்த தாவீதை அவன் இழந்தான். தாவீதை குறித்து வேதம் இந்த இடத்துல சொல்லுது, ஒரு சி- ஒரு கெபிக்குள்ள சவுல் ராஜா முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறாரு. அவருடைய கையில ஒரு பட்டயமே இல்ல. ஆனா அவருக்கு தெரியாம பின்னாடி யார் இருக்கிறார் தெரியுமா? அதே குகையில தாவீது இருக்கிறாரு. தாவீதுக்கு பின்னாடி அத்தனை சேனை தளபதிகள், அதிபதிகள் எல்லாம் இருக்கிறாங்க. அத்தனை பேருடைய கையிலும் பட்டயம் இருக்குது. அப்ப சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சொல்றாங்க தாவீதை பார்த்து, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு திரும்ப உங்களுக்கு கிடைக்காது. கர்த்தர் உன்னுடைய சத்துருவை உன் கையில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லுகிற நாள் இதாப்பா. ஆண்டவர் உன் கையில ஒப்பு கொடுத்துட்டாரு, நீ போய் அவனை முடிச்சு போட்டுரு. ஆனா வேதம் சொல்லுது, தாவீது போய் அவனுடைய வஸ்திரத்தினுடைய ஒரு ஒரு தொங்கலை மட்டும் அறுத்துட்டானாமா. ஆனா அந்த தொங்கலை அறுத்ததுக்கு அவனுடைய மனசு என்ன படுத்தாமா? துடிச்சிட்டே இருந்துச்சாமா. ச்சே, நம்ம போய் ராஜாவுடைய ஒரு வஸ்திர தொங்கலை அறுத்துட்டோமே அறுத்துட்டோமே. இப்போ சவுல் ராஜா வெளியே போன உடனே தாவீது அந்த வஸ்திர தொங்கலை காமிச்சு சொல்றான், ராஜா உங்களை கொல்றதற்கு ரொம்ப நேரம் ஆகாது, இவங்க எல்லாருமே உங்களை கொல்லுங்கன்னு சொன்னாங்க, ஆனா நான் உங்களை கொல்லல, இப்போவாது நான் உங்களை நேசிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லும் போது சவுல் அழுதான். அழுது சொல்றாரு, என் மகனே, நீ எனக்கு நன்மை செஞ்ச, நான் உனக்கு தீமை செஞ்சேன் சொல்லிட்டு அடுத்த நிமிஷத்துல திரும்பவும் அதே மாதிரி குறுக்க திரும்பி தாவீதை கொல்றதற்காக தான் துர- துரத்தினாரு. கவனிங்க, இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இருக்கிற நிறைய பேரு இன்னைக்கு இரண்டாவது யாரை இழந்துட்டாங்க தெரியுமா? தங்கள் மேல அன்பு செலுத்துகிறவங்களை இழந்துட்டாங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு தன்னை நேசிக்கிற கணவனார பிடிக்கல, தன்னை நேசிக்கிற மனைவியை பிடிக்கல. நிறைய பிள்ளைகளுக்கு தாம் மேல பாசமா இருக்கிற அம்மா அப்பாவை நிறைய பேருக்கு பிடிக்கல. கேக்குறாங்க அவங்கள பார்த்து, நீங்க எதுக்கு எனக்கு எனக்கு என் மேல நேசமா இருக்கிறீங்க, நீங்க எதுக்கு என்ன நேசிக்கணும், வேண்டாம். அவங்க சாப்பாட்டையே சாப்பிட்டு, அவங்க கொடுக்கிற சம்பளத்திலேயே துணிமணி வாங்கி போட்டுட்டு, அவங்க கொண்டு போய் கொடுக்கிற பணத்துல வந்து படிச்சுட்டு, எல்லாமே அவங்களுடையது, இவங்க எதுவுமே கொண்டு வரல. கேட்டா என்ன பண்றாங்க தெரியுமா? நீ என்ன வளர்த்துறது உன்னுடைய கடமை, நீ பெத்து போட்டா வளர்த்துதான் ஆகணும், இது உன் கடமை இல்ல, நீ பெத்த கடமைக்கு வளர்த்து. அவங்க சாப்பாட்டிலே சாப்பிட்டுட்டு இன்னைக்கு நிறைய வாலிப பிள்ளைகளுக்கு எது யார் வேண்டான்றாங்க தெரியுமா? அன்பு செலுத்துற அம்மா வேண்டாம். அதான் அழகா இருக்கிறவங்க நிறைய பேர் அவங்களுக்கு வேணும், உலகத்துல இருக்கிற நிறைய பேர் அவங்களுக்கு வேணும், மற்றவங்க நிறைய பேர் வேணும். தன்னுடைய சரீரத்தை குறிச்சு கேர் எடுக்கிற, ஏங்க சாப்பிடாம போனீங்கன்னா உடம்பு கெட்டு போயிருங்க, கொஞ்சம் சாப்பிட்டு போங்க, அப்படி பாசமா பேசுற மனைவி வேண்டாம். ஆனா அழகா இருக்கிற யாரோ ஒருத்தர் ஒரு இன்பமா பேசிட்டாங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேருக்கு பொய்யான அன்பு தேவைப்படுது, ஃபேக்கான அன்பு தேவைப்படுது. இந்த உலகத்திலே இருக்கிற தன்னை வஞ்சிக்கிற, கெட்டு போக்க, தன்னை அழிக்கிற அன்பு தேவைப்படுது. ஆனா உண்மையான பாசம் நிறைய பேருக்கு தெரியலங்க.